Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக கேரட் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 300 கிராம் அளவு மாவு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் இலகன பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சுற்றிரும் பரவலாக தடவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். கோதுமை மாவுன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா தடவிட்டு பிசைஞ்சு மூடி வச்சிங்கன்னா நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். அப்படியே ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு 10 முந்திரி பருப்பு கூடவே ஒரு 10 பாதாம் சேர்த்துட்டு இதோட ஒரு 3 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்து இதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். கொரகொரப்பாக இல்லாமல் இது மாதிரி பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு 1/2 கிலோ அளவு கேரட்டை நல்லா ஒரு முறை அலசிட்டு நுனியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் நல்லா மைய அரைபடும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கேரட் துண்டுகளை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா நைஸாக மையற அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப கோஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மஞ்சி இருக்கணும். தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதே நம்ம துருவி எடுத்தோன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் அரைச்சி எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கேரட்டை அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்குறேங்க. ரவையை சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுபட்டு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப செவந்துடக்கூடாது. லைட்டாக கலர் மாறினதும் அதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே ஃப்ரை பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி சூடானதும் இதில் அரைச்சி எடுத்து வச்ச கேரட் விழுதை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒட்டை இது மாதிரி வழித்து விட்டுடுங்க. சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா பச்சை வாசனை பூரா போகணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக எடுத்து இப்போ இதில் அரைக்கப்பளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து கலந்ததுமே கொஞ்சம் இலகி வரும். இது மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கைவிடாமல் இதை மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி பவுடரை சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாமாக அரைச்சி சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி பவுட்ரு எல்லாத்தையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்ல வாசனையாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் வறுத்து ஆற வச்ச ரவையும் சேர்த்துடலாம். ரவையை சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. இப்போ ரவை அதில் இருக்க ஈரத்தை பூரா நல்லா உறிஞ்சி அதிலே வெந்து கொஞ்சம் திக்காகும். நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால கொஞ்சம் இலகன தன்மை வந்தது. அந்த ஈரத்தை எல்லாத்தையுமே ரவை உறிஞ்சி எடுத்து பாருங்கள். நல்லா கொஞ்சம் திக்காக வெந்து வந்திருக்கு. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற விட்டுடலாம். கொஞ்சமாக கையில் எடுத்து பாருங்கள். கையில் ஒட்டாமல் நல்லா இது மாதிரி உருண்டு வரணும். இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற விட்டுடலாம். ரொம்பவும் ஆறிடக்கூடாது. பாருங்கள், கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு அதுலேருந்து எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஸ்டஃபிங் வைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். அரை மணி நேரம் கிட்ட கோதுமை மாவு ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து வாழையில வச்சு இது மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக தட்டிக்கங்க. வாழையில எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவிட்டு அது மேலே மாவை வச்சு சின்னதாக தட்டி இப்போ அது நடுவில் நம்ம உருட்டி வச்ச ஸ்டஃபிங் எடுத்து வச்சு இது மாதிரி ஓரங்களை ஒன்று சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு நல்லா ஊறினால சாஃப்டாக வருது பாருங்கள். இது மாதிரி ஓரங்கள் உள்ள மாவை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கையில் நெய் தொட்டுக்கங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட தொட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா மெலிசாக, எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. வாழையிலன்றதுனால தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். பாருங்கள், உள்ளே வச்ச ஸ்டஃபிங் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி இது மாதிரி மெலிசாக தட்டி எடுத்து இதை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்க. தவா சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ நம்ம தட்டி எடுத்த மாவை இதில் போட்டுடலாம். இலையில தட்டுறதுனால ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இது மாதிரி போட்டு ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சுற்றிரும் நெய் விட்டுக்கலாம். நெய் வாசம் உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாங்க.
திருப்பி போட்டு இது மாதிரி ஒரு சைடு நெய் தடவிடுங்க. ரெண்டு சைடு இது மாதிரி வெந்து செவந்த பிறகு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுட சுட சாப்பிட நல்லா சூப்பராக சுவையாக நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். இதே மாதிரியே மீதமுள்ள மாவையும் தட்டி தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுத்து. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக சுவையாக இருக்கும். இட்லி தோசைன்னு உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா இது மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை கேரட்டு கோதுமை வச்சு கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இதை நீங்கள் மாலை நேர உணவாக கூட ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, அது வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். அதிக நேரம் எடுக்காதுங்க, சட்டுன்னு சுலபமாக செஞ்சு தரலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 400 கிராம் அளவு கேரட்டை பொடியாக இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் வரவிட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வரவிட்டு எடுத்துக்கங்க. 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா இறங்கினதும் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். 3 விசில் வரட்டும். அதிலே கேரட் நல்லா மசிய வெந்துடும். இப்போ ப்ரெஷர் குக்கரை திறந்துட்டு வேக வச்ச கேரட்டை நல்லா ஆற விட்டுடுங்க. கேரட் வெந்து அதிலே தண்ணி விட்டு இருக்குது. இதில் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இது நல்லா ஆறின பிறகு இந்த தண்ணியோடைய கேரட் எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 3 ஏலக்காய், ஒரு 10 மிளகு சேர்த்துக்கங்க. நல்லாயிருக்கும். தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட்லாம் திரி திரியாக தெரியாமல் இது மாதிரி நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக மஞ்சு இருக்கணும். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூட சேர்க்கறதுக்கு காய்ச்சி ஆறின பால் 3/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சர் ஜாரில் அலசி ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி பால் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த 3/4 கப் பாலை மட்டும் மிக்சர் ஜாரில் அலசி ஊற்றிட்டு இதோட 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இல்லை கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட நல்லா கலந்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருந்ததுன்னா இது மாதிரி திக்காக தான் வரும். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். அப்போ தான் வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி குட்டி பவுலும் தான் எடுத்துக்கங்க.
இல்லை கேக் மோல்டு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு கொஞ்சமாக பாதாம் முந்திரி, உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி அடியில் இது மாதிரி பரவலாக தூவிட்டு இதில் நம்ம கலந்து வச்ச மாவை ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை அப்படியே ஈவனாக நிரவிட்டு அப்படியே லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி சூடானதும் இது மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் போட்டுடுங்க. அது மேலே பவுல் எடுத்து வச்சு நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு மேலே அப்படியே பிளேட் போட்டு மூடிடலாம். நீராவி தண்ணி சொட்டாமல் இது மாதிரி பிளேட் போட்டு மூடிடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அப்படியே குக்கரை மூடி ஒரு 5 விசில் வரவிட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் வரவிட்டு எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் குக்கருக்கு பதிலாக இட்லி பாத்திரத்தில் கூட ஒரு 15 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 விசில் கிட்ட வந்துடுத்து. இப்போ ப்ரெஷர் பூரா இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். வேகும்போது நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி திறந்துட்டு மேலே போட்ட மூடி எடுத்துடலாம். நீராவி தண்ணி பூரா பிளேட்லேயே இருக்குது பாருங்கள். உள்ள ரவை கூட சொட்டவே இல்லை. இப்போ இது மாதிரி கத்தியால் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். 5 விசில் விட்டதுலே நல்லா வெந்து வந்திருக்கு. கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு லைட்டாக ஆறினதும் நம்ம அப்படியே பிளேட்டுக்கு திருப்பிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சில்லுன்னு கூட சாப்பிட்லாம். நான் இதை அப்படியே பரிமாறினங்க. சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருந்தது. இது மாதிரி ஓரங்கள் லைட்டாக ஆறினதுமே அதுவாகவே கேப் விடும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டு தட்டிக்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்டான ஷேப்பில் சூப்பராக வந்திருக்கு. இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி கொடுத்து பரிமாறலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக சாஃப்டாக அருமையாக இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடுங்க. இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.